ஸோ எல்லாருக்கும் வணக்கம், இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள்.
இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள்.
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த புது வருஷத்துல, அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நேற்று தான், அதாவது நாங்கள் வெளியே போகலான்னு இன்னைக்கு போகலாம், நேற்று எங்களால் போக முடியல.
கொஞ்சம் ஒர்க்கு.
அதனால இன்னைக்கு நாங்கள் வந்து இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளியே கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்கோம். நேற்று எங்களால் போக முடியல. அது நிறைய நிறைய இதெல்லாம் ஆயிடுச்சு. நேற்று போகணும்னு ரொம்ப ஒரு இதாக இருந்துச்சு. ஆனால் ச வேலை விஷயம்னால போக முடியாம ஆயிடுச்சு. அதுக்காக இவ என்கிட்ட பண்ண கூத்த பார்த்தீங்கன்னா என்கிட்ட சண்டை போட்டுட்டா, நின்னுட்டா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முத நாள்
கோயிலுக்கு போகலல்ல, அதனாலதான்.
ஆஹ் அதனால அவளுக்கு கோவம் என் மேல லைட்டா கோவம்.
ம்.
மூஞ்ச இங்க இருந்து கால் வர தொங்க போட்டாச்சு. சரி அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்திட்டு இன்னைக்கு பாத்தீங்கன்னா அடுத்த நாள், அதாவது இன்னைக்கு வந்து நாங்க வந்து கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பியிருக்கோம். ஸோ இந்த vlogல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எங்கள் வீடியோ பாருங்க. கோயிலுக்கு போயிட்டு நாங்கள் வரோம். நல்லபடியாக போயிட்டு வருவோம், போயிட்டு வரணும். சரியா? போகலாமா? கிளம்பிட்டியா?
கிளம்பியாச்சு, போலாம்.
கிளம்பியாச்சா? போகலாமா? ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதாவது இந்த vlogல வந்து நாங்கள் வந்து தொடர்ந்து வீடியோ பாருங்க. ஸோ இன்னொரு தடவையும் சொல்லிக்கிறோம், எல்லாருக்கும் happy new year சொல்லிடு, நீயே சொல்லிடு.
Happy new year.
Happy new year. சரி, ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஓகேவா? போகலாமாடா?
ஆ ஓகே.
ஓகே, போவோம். ஸோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எங்கே வந்தாச்சா?
ஆமா, சிவன் கோயில் வந்தாச்சு.
சிவன் கோயிலுக்கு வந்தாச்சு. ஸோ நம்ம வந்து இப்போ போலாமா? சரி வா, வந்தாச்சுல்ல இந்த ஆச்சி சிவன் கோயில்.
ம், போலாம். ஆமா,
அதாவது நான் இதுவரை இந்த ஊர்ல இருந்து நான் இப்போ உனக்கு ஒன்று தெரியுமா, இப்போதான் முத முதல்ல இந்த கோயிலுக்கே நான் உள்ள வரேன். ஏய் நிஜமா தான்.
இந்த ஊர்லயே இருந்துகிட்டு நீ வந்து போகாம இருக்க.
இந்த நம்ம நான் போனதே கிடையாது. உண்மையில சீரியஸாக தான் நான் போனதே கிடையாது. ஒரு இடத்துக்கும் நான் போனதே கிடையாது. ம் போ போ. ஓகே,
ஏவே இங்கதான் கலத்தணுமா செருப்பு ஏபன்னு சொல்லிட்டேன். எப்படிதான் போவாங்க?
எனக்கே தெரியாது, நானே இப்போ புதுசு தான். இது வரேன். அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து உள்ளே வந்து எதுவுமே காமிக்கலை, சாமி எதுவுமே நான் காமிக்கலை. அதாவது நாங்கள் ஒரு ஓரமாக சைடில் உட்காந்துருக்கோம். உள்ளே வந்து வீடியோ எடுக்க வேண்டாம்னு எனக்கு தோணுது. அதை இன்னும் சொல்லிட்டா வீடியோ எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ சாமி கும்பிட்டு இப்படி உட்காந்துருக்கோம். ஏன்னா ஏன்னா த எடுக்கக்கூடாது. இது வந்து ஒரு அது அந்த அந்த இதுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல, அதனால உள்ளே வந்து எதுவுமே காமிக்கலை. நாங்கள் உட்காந்துட்டு ஓரமாக சைடில் அங்கே தள்ளி தான் உட்காந்துருக்கோம். அதனால் இங்கே உள்ளே இன்னும் கருவறை அந்த சைடில் அங்கிட்டுலாம் போகலை. இங்கே வெளியே வந்து நாங்கள் உட்காந்துருக்கோம். நானே அதாவது நானே வந்தது கிடையாது இந்த ஊரில் இருந்து. நானே எங்கள் ஊர் சிவன் கோயிலுக்கு நானே வந்தது கிடையாது. முத முதல்ல பார்த்தீங்கன்னா நானும் என் ஒய்ஃபும் வந்திருக்கோம். நான் ரொம்ப நாள் கேட்டுட்டேன்.
நாங்க திருச்செந்தூர் சிவன் கோயில் தான் நான் பார்த்தேன்.
ம்
இதான் ஃபர்ஸ்ட் டைம் உங்க தூத்துக்குடியில நாங்க பாக்குறோம். நான் பாக்குறேன்.
ம் ம்
இவங்க இவ்வளோ நாள் இருந்து போகலன்னு சொல்றாங்க.
என்ன எப்படி இருக்கு?
கோயில் சூப்பரா இருக்கு.
புரியல.
முருகர், உனக்கு பிடிச்ச முருகர்.
யாரு?
இது முருகர் தானே?
என் நண்பன். ஆமாம், ஒரு நிமிஷம். அதாவது முருகன்கிட்ட நம்ம நண்பன்கிட்ட பேசிட்டு வந்துடுவோம். அதாவது என்ன சொல்ல, எனக்கு எல்லா சாமியும் வந்து நான் ஒன்று தான் நினைப்பேன். ஆனால் முருகர் மட்டும் எனக்கு வந்து ஒரு ஸ்பெஷல்.
ஸ்பெஷல்.
கண்டிப்பாக என்ன, எனக்கு எப்போவுமே முருகர் மட்டும் தான் ஒரு ஸ்பெஷல்.
யார்
என்னது புரியல?
இது? இது என்னதுக்குடா போடுவாங்க? நம்மளும் போடுவோம்.
எது எனக்கு தெரியல. எனக்கு அது தெரிஞ்சாதானே நான் போட.
என்ன பண்ணுவாங்க இது
இது என்னன்னு தெரிஞ்சிருந்தா கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் டீட்டெயில்ஸாக சொல்லுங்கள், கமெண்ட்ல சொல்லுங்கள்.
என்னன்னு தெரியல. சரி, எல்லாரும் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு போடுறேன், பார்ப்போம். கமெண்ட்ல சொல்லுங்க அது என்னன்னு. இந்த
ம், thank you. ஆ, யாரு யார் சொல்லுவா?
இப்படி வர நந்தி.
என்ன சொல்லுவாங்க?
நம்ம நந்தி காதுல வந்து ஏதாட்டும் சொன்னோம்னா சிவன் கிட்ட போய் சொல்லுவாங்க.
ம்,
அப்படிதான் நினைக்கேன். அப்படிதான்.
அப்படிதானே.
ஆமா,
ஆனா இவ்வளோ நாள் நான் அந்த ஊர்ல இருந்தும் எனக்கு இந்த கோயிலுக்கு நான் ஒரு நாள் வந்ததில்லை பத்தியா? ஆ, நல்லா இருக்கு உண்மையிலேயே, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு கோயில்.
இங்க வந்து உள்ள வந்தபோது மனசுக்கு வந்து ஒரு நிம்மதி கிடைக்குது கோயிலுக்குலாம் வர்றது. நான் அதிகமான கோயிலுக்குன்னு ஒன்று போனதுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அது முருகன் கோயில், முருகன் கோயில் தான்.
சிவன் கோயில், முருகன்
முருகரை மட்டும் தான் நான் தேடி போயிருக்கேன். ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் அதிகமாக போனது பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் தான்.
சிவன் கோயிலுக்கும் போயிருக்கோம். போன கோயில் சிவன்.
அங்கே உள்ள திருச்செந்தூர்ல உள்ள சிவன் கோயில். என்னடா கரெக்டு தானே?
ம்.
அங்கே திருச்செந்தூர்ல உள்ள கோயில் வந்து பார்த்தீங்கன்னா, அங்கே உள்ள சிவன் கோயில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப இல்லாமல் சின்ன கோயில் மாதிரி தான் இருக்கும். கோயில் என்னங்க, சின்ன கோயில் பெரிய கோயில் எல்லா கோயிலும் அங்கே சாமி இருந்தாலே அங்கதான் அவங்க தான் ராஜா. ஸோ பார்த்தீங்கன்னா இதான் கோபுரம். என்ன கோபுரம் தானடா?
ஆ ஆ வந்தா இருக்கு.
கோபுரம். அடி போ போ சார், செம வியூவா இருக்குடா.
ஏ ரொம்ப பண்ணாத.
டேய் சூப்பரா இருக்கு. அடியே திரும்பி ஒரு பேக்ல ஒரு திரும்ப திரும்ப சூப்பரா இருக்கு.
ஓகே,
அது உண்மையிலே சொல்ல போனா நல்லா இருக்கு. ஒரு கோவிலுக்குன்னு வரும்போது ஒரு மன நிம்மதி கிடைக்கிது. நான் உனக்கு எப்படி இருக்கு? ரொம்ப நாள் இந்த இவ இருக்கால நேத்துல இருந்து என்கிட்ட மூஞ்சி தூக்கிட்டு சண்டை போட்டுட்டே இருந்தா.
நல்லா இருக்கு. நேத்தே வரலான்னு.
நைட்டு ஃபுல்லா இவளை சமாதானப்படுத்தி
நியூ இயர் அதுமா கோயில் போகாம இருந்தா எப்படிடே இருக்கும்?
போகலாம். இது வந்து சரி எனக்கு வந்து போகலாம்.
ம்.
ஆனால் வந்து ஒரு வேலை இருந்துச்சு, அதனால என்னால் வந்து போக முடியலை. எங்கள் ரெண்டு பேரும் நான் அவளை கூட்டு போக முடியல. அதனால கோவம் செம்ம கோவப்பட்டுட்டு இருந்தா. சரி இன்னைக்கு வந்து போவோம், கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஈவினிங் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன். சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி இவள்கிட்ட நான் சொல்கிறேன், கிளம்பிரு நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரோம், நீ சாமி கும்பிட்டு வரோம், சிவன் கோயிலுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு. ஆனால் என்னோட பிளான் என்ன இருந்துச்சுன்னா, ஒன்றாந்தேதி எப்படியாவது லீவ் முட்டி முடங்கி லீவ் போட்டு எப்படியாவது முருகன் கோயிலுக்கு போயிடணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தேன். ஆனால் அது முடியவே இல்லை. ஆனால் கண்டிப்பாக நான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது பார்த்தீங்கன்னா முருகன் கோயிலுக்கு போகலன்னு சொல்லி தான் எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப இதாக இருந்துச்சு. இவ்வளோ சொன்னா போகலாம் அப்படின்னா நான் எனக்கு வேலை இருந்தனால எங்கள் ரெண்டு பேரால போகவே முடியுமா.
வயசானவங்க தான் நல்லா அழகா கோயிலுக்கு போக வர போக இருக்கிறாங்க.
அம்மா அவங்க தானே வந்து இந்த காலத்துக்கு அப்புறமும் வந்து அவங்க தேடுறது வந்து அந்த கோயில் மட்டும்தான். அந்த இடத்துல தான் கொஞ்சம் உட்காந்து நிம்மதியாக இருப்பாங்க. அவங்க தான் அதிகமாக பார்க்கலாம் கோயிலில் பார்த்தீங்கன்னா அதிக பேர் வர்றது வந்துன்னா அவங்க தான். கண்டிப்பாக நான் அதை போடுவேன். அதாவது இவ கண்ணுக்கு மட்டும் கரெக்டாக தெரியும்.
இந்த இருக்குல்ல நம்ம இடம்ல அது அன்னதானம் மண்டபம்.
அவன் என்ன சொல்றான்னு சொல்றா தெரியுமா? இங்க பாருங்க, அதாவது அண்ணா ஆ
கோயில் சாப்பாடுலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். முருகன் கோயில் எல்லாரும் போய் போய் சாப்பிட்டுட்டு வருவோம். சூப்பரா இருக்கும். எனக்கு அங்க உள்ள சாம்பார் சாதம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எங்க ஆ ஆனா கோயில் சாப்பாடு வந்து காமிச்சிட்டேன் காமிச்சிட்டேன்.
செம்மையா இருக்கும். அந்த இதை காமிச்சிருடா, இது அன்னதானம் மண்டபம் காமிச்சிட்டியா?
அது அன்னதானம், அது கோயில்னாலே அன்னதானம் இருக்கும்ல.
அடுத்த வாட்டி கண்டிப்பா போய் கேட்டு வேணா வருமா போடுறாங்க, கேட்டுட்டு வருமா?
ஆனா சூப்பரா இருக்கும். ஆ என்னது திங்கிறதுலயே இருக்கா? திங்கிறதுல.
கோயில் சாப்பாடு சூப்பரா இருக்கும்டா, உனக்கு தெரியாதுடா.
ம் சரி. உம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியா நல்லபடியா சாமி கும்பிட்டாச்சு. இப்போ வந்து அப்படியே கிளம்பலான்னு பார்க்குறோம். என்னடா போமா?
ஆமா
ம் நல்லா இருக்கு, அமைதியா இருக்கு.
சூப்பரா இருக்கும். ஆனா
ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வந்து நல்லபடியாக சாமி கும்பிட்டு வெளியே வந்தாச்சு. நேரம் வேற ஆயிடுச்சு. எப்பவும் போல தான் வேலைக்கு போகணும், நேரம் ஆயிட்டு. சரி ஓகே, நல்லபடியாக சாமி கும்பிட்டு நல்லபடியாக வெளியே வந்தாச்சு. நல்லபடியாக வீட்டுக்கு போய் சேரணும். என்னடா போமா, கிளம்பலாமா?
ஆமா கிளம்பலாம்.
பாத்தியா கோயில் பாத்தியா எப்படி இருந்துச்சு?
பார்த்தேன், சூப்பரா இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு.
சரி ஓகே. நான் அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில், அதாவது அடுத்த vlogல வந்து நம்ம வந்து பார்க்கலாம், சீக்கிரமாகவே பார்க்கலாம். தொடர்ந்து எங்கள் வீடியோவை பாருங்கள், தொடர்ந்து எங்கள் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Love you all. Tata, <laughs> bye.